வணக்கம் நேயர்களே, Thanjavur Samayal Santhoshini. வாங்க, கடல மாவு வந்து மைசூர் பாக்கு, நெய் மைசூர் பாக்கு போடலாம் வாங்க. கடல மாவு வந்து இதெல்லாம் ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன். 1.5 கிளாஸ் ஜீனி எடுத்திருக்கேன் பாருங்கள். நெய் இதெல்லாம் ஒரு கிளாஸ் எடுத்துக்கணும். இதில் நெய் தடவி வச்சுருக்கேன். வாங்க, இப்போ ஒரு கிளாஸ் ஆயில் ஊற்றி வாசனை இல்லாத ஆயிலாக ஊற்றிக்கணுங்க. இதை வந்து இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இதை கரைச்சிடலாம் நல்லா. இப்போ நம்ம இதை நல்லா கரைச்சிடலாங்க. அடுப்பை ஆன் பண்ணி கடாய் போட்டிருக்கேங்க. இப்போ நம்ம ஜீனி போட்டுடலாம். அதெல்லாம் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிடலாங்க. நல்லா கொதிக்கட்டும் பாகு. இப்போ வந்து இந்த ஒரு கம்பி பதம் வந்துடணுங்க. இப்போ நம்ம இந்த கடல மாவை வந்து ஊற்றிடலாம். கரைச்சது நல்லா சலிச்சிட்டு கரைக்கணுங்க. இப்போ நம்ம இதை ஊற்றிடலாம். அதில் ஒரு கிளாஸ் ஆயில் ஊற்றிட்டோங்க. அதெல்லாம் கடல மாவு ஒரு கிளாஸ் எடுத்தோம், ஒரு கிளாஸ் ஆயில் ஊற்றிட்டோமா. இப்போ ஒரு கிளாஸ் நெய் வச்சுருக்காங்க. இந்த பாருங்கள், நெய்யை ஊற்றணும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிண்ட வேண்டியதாங்க. இப்போ நல்லா இந்த பாருங்கள் பூத்து வருது பாருங்கள். இப்போ அதை நம்ம எடுத்து அதில் ஊற்றிடலாம். அதை எடுத்து இதில் ஊற்றிடலாங்க. நம்ம கொஞ்சம் சூடாக இருக்கவே இப்படி கட் பண்ணி வச்சிடணுங்க. இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிடணும். சூடாக இருக்குல்ல, அப்புறம் ஆறுனா வராது. கொஞ்சம் ஆறட்டுங்க. பாருங்க, கொஞ்சம் ஆறினோன்னா எப்படி வருது பாருங்க. எடுத்து பாருங்க, சூப்பராக இருக்கும். இதெல்லாம் நம்ம ஒரு கிளாஸ் தானே போட்டோம், ஒரு கிளாஸ் தான் கடல மாவு போட்டோம். அவ்வளோ இருக்குது பாருங்கள்.
இப்போ பாருங்கள், இதுலேருந்து நம்ம எல்லாத்தையும் எடுத்தாச்சுங்க. எப்படி சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி நெய் மைசூர் பாக்கு செஞ்சு பாருங்கள், ஈஸியாக செய்யலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.